Hi students, welcome to Chennai I A S Academy. களம் எழுபத்தஞ்சுல நான் உங்களை சந்திக்கிறேன். என்ன களம் எழுபத்தஞ்சு அப்படி பார்த்தீங்கன்னா, இது ஒரு போட்டி தேர்வர்களுக்கான ஒரு களம். போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்காக, உண்மையாகவே போட்டி தேர்வு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கான களம். ஓகேங்களா? ஏன் அப்படி உண்மையாகவே சொல்றேன், அழுத்தி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எக்ஸாமுக்கு குரூப் ஃபோருக்கு இருபது லட்சம் பேர், இருபத்தஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணுவான். எல்லாருமே வந்து இந்த தேர்வுக்காக உண்மையாகவே எஃபர்ட் போட்டு படிக்கிறாங்களான்னா அதுல சில ஆயிரம் பேர் தான் அதை படிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த சில ஆயிரம் பேருக்கு உங்களுடைய வேகத்தை, உங்களுடைய படிக்கக்கூடிய திறமையை மேலும் தூண்டுவதற்காக தான் இந்த ஒரு வீடியோ, இந்த ஒரு பிடிஎஃப், இந்த ஒரு களம் உங்களுக்கானது. இது நல்ல ஒரு பயம், நல்ல ஒரு விஷயமா பயன்படுத்திக்கோங்க. இப்ப களம் எழுபத்தஞ்சு வச்சிருக்கேன்னா அந்த எழுபத்தஞ்சுக்கு ஒரு காரணம் இருக்குது, களமும் ஒரு காரணம் இருக்குது. ஓகே, களம்ங்கிறது ஒரு போட்டி தேர்வை தயாராகக்கூடிய மாணவர்கள். எழுபத்தஞ்சுக்கு காரணம்ங்கிறத நான் கடைசி சொல்றேன், அது உங்களுக்கே புரிய வந்துடும். ஓகேங்களா? ரைட். இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தமிழில பார்த்திருப்பீங்க, ஒரே பிடிஎஃப் தான் இந்த குரூப் ஃபோரை முறியடிப்பதற்கான பிடிஎஃப். ஓகேங்களா? இது என்ன பிடிஎஃப் சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிடிஎஃப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஓகேங்களா? கடைசியா நீங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் எழுத போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எக்ஸாம் நடந்தது, tnpsc நடந்தது எக்ஸாம் வந்து ரொம்ப கம்மி தான். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல tnpsc நிறைய எக்ஸாம் நடந்தது. GROUP 4, குரூப் டூ, அப்புறம் குரூப் ஒன்னு, அப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா jailer exam, assistant jailer exam, நிறைய எக்ஸாம்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட எக்ஸாம்ஸ் வந்து ரெண்டு வருஷம் நடந்தது. அப்ப அந்த ரெண்டு வருஷத்துல கேட்கப்பட்ட கேள்விகளுடைய ட்ரெண்டு தான் இப்போ குரூப் ஃபோரோடைய ட்ரெண்டா இருக்கும். அப்ப அந்த ட்ரெண்டை நீங்க கேட்ச் பண்ணணும்னா பழைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிக்கிறதை விட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுமா, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுமா அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிக்கிறதை விட ஃபர்ஸ்ட் நீங்க எதை படிக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிக்கணும். அப்படி படிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா, இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ரெடி பண்ணி ஃபைனல் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கூடிய விரைவில் இன்னொரு டூ த்ரீ டேஸ்லயே முடிஞ்சிடும். நான் அது வெளியானதுக்கு அப்புறம் கூடிய விரைவில் அதை அடுத்து அறிவிப்பு பண்றேன். இப்போ இந்த பிடிஎஃப் எப்படி இருக்க போது, இந்த பிடிஎஃப் பர்ச்சேஸ் பண்றதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணணுங்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்ப நான் சொன்னதுதான், இந்த பிடிஎஃப் வந்து ஒரே பிடிஎஃப், tamil மீடியம் தனியாக, இங்கிலீஷ் மீடியம் தனியாக. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃபுல்லா என்ன எக்ஸாம்ல கேட்டிருக்கு யூனிட் வைஸ் பிரிச்சு வச்சிருக்கோம். ஓகே, அப்ப பிடிஎஃப் காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க எப்படி அதை பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பிடிஎஃப் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் காமிக்கிறேன். ஓகேங்களா? எப்படி நம்ம வந்து ரெடி பண்ணிருக்கோம் பிடிஎஃப், ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ரைட். இதுதான் நம்மளுடைய நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய உங்களுடைய கள களத்துல வந்து வேகமா செயல்படுவதற்கான ஒரு பிடிஎஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? Previous year question question paper, question bank கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல மட்டும் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிளஸ் கேள்விகள் அமைஞ்சிருக்குது மொத்தமா. ஓகேங்களா? ஒரே பிடிஎஃப் தான். Original question paper with answer English மீடியத்துல general studies aptitude இருக்குது. பாட வாரியாக கேள்விகள் விடைகளுடன் புத்தகம் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இண்டெக்ஸ் பேஜ் காமிக்கிறேன் பாருங்க.
இண்டெக்ஸ் பேஜ்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியா நம்ம ரெடி பண்ணிருக்கோம். சும்மா ஏனாதானோ கடமைக்கு கொடுக்கணும் அப்படிலாம் ரெடி பண்ணல. ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டினையும் ரெண்டு மூணு பேர் கரெக்ஷன் பார்த்து, ஓகேங்களா, அந்த கொஸ்டினை எப்படி எல்லாம் உங்களுக்கு என்ன எக்ஸாம்ல கேட்டிருக்குது, அது என்ன சின்ன தவறும் இல்லாம படிக்கிறதுக்கு ஒரு கோர்வையா இருக்கிறதுக்காக ஒவ்வொரு கொஸ்டினையும் கரெக்டான ஒரு ஃப்ளோல நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். ஓகேங்களா? யூனிட் வைஸ் யூனிட் ஒன்னு, யூனிட் ரெண்டு, யூனிட் மூணு அப்படியே வரிசையா பத்து யூனிட்டையும் நம்ம என்ன பண்ணிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? பாருங்க, பேஜ் நம்பர் வாரி நம்ம கொடுத்துருக்கோம். என்ன பேஜ் இருந்து என்ன பேஜ் வரைக்கும் இருக்குது, என்ன யூனிட். ஓகே, பாக்கலாமா? ஓகே, இதுதான் வந்து இண்டெக்ஸ். அப்ப நீ பார்க்கும்போது தெரியும் எதுல அதிகமான கேள்வி இருக்கிறது. ஓகேங்களா? இப்ப UNIT 8 எல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி அறுபத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தாறு பேஜ் முப்பத்தி ஏழு பேஜ் வரைக்கும் வருது. இங்கதான் பாத்தீங்கன்னா சராசரியா இருக்கும். அப்போ யூனிட் எயிட்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? ரைட்டா பாருங்க, இப்படிதான் என்ன எக்ஸாம் கேட்டு எக்ஸாம்பிளுக்கு நான் SCIENCE மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. என்ன எக்ஸாம்ல கேட்டிருக்கோம், ஓகேங்களா, என்ன எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கொஸ்டின் என்ன போல்டு பண்ணி கலர் போல்ட் பண்ணிருந்தா அதுதான் ஆன்சர். சரிங்களா? அப்படி இந்த எக்ஸாம்ல architectural assistant two thousand two நடந்த எக்ஸாம்ல ஒரு அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கம்பைன் ஸ்டாட்டிஸ்டிகல் சபார்டினேட் சர்வீஸ்ல எத்தனை கேள்வி, ஓகே, சீரியல் நம்பர் பாருங்க, கண்டினியூஸா போடல. ஓகேங்களா? அப்படியே ஒன் டூ த்ரீ ஒவ்வொரு தேர்வுலையும் உனக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு தெரியணும். ஓகேங்களா? எந்த எக்ஸாம்ல எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். அப்ப சராசரியா நாலு, இங்க பாருங்க நாலு. அப்ப SCIENCEல புரியுதா உனக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு, அதுதான் இங்க கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது tamil, இது வந்து இங்கிலீஷ் மீடியம். நெக்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு tamil மீடியம் காமிச்சிடுறேன். tamil மீடியம் இதே ட்ரெண்ட்ல தான் அதுவும் ரெடியா இருக்கு. ஓகேங்களா? ரெண்டுமே ஃபைன் ஆயிடுச்சு. இதே ட்ரெண்ட்ல தான் tamil மீடியம், இதே ஃப்ளோ, இதே இண்டெக்ஸ், இதே மாதிரி என்ன எக்ஸாம் என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முந்தைய ஆண்டு வினா தொகுப்பு. எஸ், இண்டெக்ஸ் பேஜ் பார்த்துக்கோங்க. அதே தான், அதே மாதிரி ஆர்கிடெக்சர் அசிஸ்டன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அங்க என்ன கேள்வி ஃபர்ஸ்ட் கேள்வி அமைஞ்சதோ அதே தான். ஓகேங்களா? விருப்பப்பட்டவங்க tamil மீடியம் என்ன சப்ஜெக்ட் யூஸ் பண்ணணும் ஸ்விட்ச் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் நான் எப்படி இப்போ பர்ச்சேஸ் பண்ணணும் காமிக்கிறேன். ஓகேங்களா? பார்க்கலாமா? பர்ச்சேஸ் பண்ணுவதற்கான முறையில ஆல்ரெடி நம்ம டூயினோ புக் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ண எப்படி தெரியல, கால் பண்ணி என்கொயரி பண்ணியிருந்தீங்க. அதனால நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாவே ரெக்கார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். அதை நான் ஒவ்வொரு ஸ்டெப்பா நாங்க உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் நீங்க கூகுள் போய்க்கோங்க. ஆக்சுவலா நான் பர்ச்சேஸ் பண்ணுவதற்கான டைரக்ட் லிங்க் நான் கீழே கொடுத்துறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல டைரக்ட் லிங்கே இருக்கும். நீங்க அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைரக்டா அங்க போய் ஓபன் ஆயிரும். மேபி ஓபன் ஆகல, ஏதாவது எரர் வருது அப்படின்னா யாராவது எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா சிம்பிள் நீங்க பண்ண வேண்டியது கூகுள் பேஜ் எடுத்துக்கோங்க, மொபைல்ல எடுத்துக்கோங்க. என்ன பண்ணுங்கன்னா Chennai IAS Academy search பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Chennai IAS Academy அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ண போறீங்க. வந்துடும், Chennai IAS Academy வந்துருது. ஓகேங்களா? உங்களுக்கு அகாடமி வரைக்கும் வந்துடும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த பேஜ் ஓபன் ஆகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம லோகோ பாத்துக்கோங்க. இதுதான் Chennai I A S Academy logo, Chennai I A S Academy in Vellore அப்படின்னு வரும்.
அந்த பேஜ் நீங்க கிளிக் பண்ண போறீங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட், இதுதான் நம்மளுடைய வெப்சைட். அந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா எல்லாமே இருக்கும் டீடைல். நம்ம ஆன்லைன் கிளாஸுக்கு, முரசு டெஸ்ட் பேட்ச்க்கு எல்லாமே இருக்கும். அதுல கீழே வந்து புக் பை புக் ஆன்லைன் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த பேஜ் ஓபன் ஆகும். அடுத்த பேஜ்ல உங்களுக்கு மூணு ஆப்ஷன், நாலு ஆப்ஷன் காமிக்கும். நல்லா கவனிங்க. புக்ஸுக்கு மட்டும் நம்ம நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்னு T N P S C group exam books combo offer. ஓகேங்களா? காம்போல இருக்கும். அது கொடுத்தீங்கன்னா காம்போ புக்ஸ், அது வந்து நம்ம யூனிட் வைஸ் என்ன புக்ஸ். அப்புறம் டூ you know books நம்ம லாஸ்ட்டுக்கு லான்ச் பண்ணோம். நல்ல welcome இருந்தது எல்லார்ட்டையும், ரொம்ப thanks. ஓகேங்களா? டூ you know books அது நீங்க அது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டூ தௌசண்ட் இதுதான் நமக்கு இந்த வீடியோ தேவையானது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் ஃபுல்லா ஒரே பிடிஎஃப்ல பை now. Okay, அதை கொடுத்தீங்கன்னா உள்ள போயிடும். Two thousand twenty three ready ஆயிட்டு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டு ஒரு லாஸ்ட் ஃபைனல் கரெக்ஷன் மட்டும் போயிட்டு இருக்குது. ஒன் வீக்ல ரெடி ஆயிரும். நான் அப்டேட் உங்களுக்கு கொடுத்துருவேன். சரிங்களா? ரைட்டா? அது will update கொடுத்துட்டோம். இப்போ நீங்க இதை பை now click பண்ணுவீங்க. சரிங்களா? பை now click பண்ணீங்கன்னா அடுத்த ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இந்த பேஜ்ல நல்லா கவனிச்சுக்கோ, அவ்வளவுதான். இதுதான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பேஜ். இந்த பேஜ்ல tamil மீடியமா இங்கிலீஷ் மீடியமா நீங்க எந்த மீடியம் கிளிக் பண்ணினாலும் டைரக்டா பர்ச்சேஸ் அமௌண்ட் இங்க வந்துரும். ஓகேங்களா? டைரக்டா இங்க வந்துரும். நீங்க என்ட்ரி பண்ண தேவையில்லை. ரெண்டு மீடியமும் ஒரே பிரைஸ் செவன்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஏன் செவன்டி ஃபைவ் சொன்னங்கிறது உங்களுக்கு இப்போ தெரியும். களம் செவன்டி ஃபைவ்ங்கிறது இதுதான் ரீசன். ஓகேங்களா? அப்ப ரெண்டு மீடியமும் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் கீழே எல்லாமே ஸ்டூடெண்டோடைய நேம், உங்களுடைய இமெயில் ஐடி, கேர்ஃபுல்லா உங்களுடைய இமெயில் ஐடியும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் வந்து எதுல தான் சென்ட் பண்ண போறோம். The P D F will be sent via email and வாட்ஸ்அப்ல தான். ஓகேங்களா? வேற எப்படி ஒரு சென்ட் பண்ண போறது கிடையாது. அந்த இமெயில் ஐடியும் உங்களுடைய வாட்ஸ்அப்பையும் கேர்ஃபுல்லா வந்து என்ன பண்ணுங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. லாஸ்டா என்ன பண்ணுங்கன்னா எல்லாத்தையும் என்ட்ரி போட்டு கீழே வந்து ரிவ்யூ ஆப்ஷன் இருக்கும். ரிவ்யூ கொடுத்து பை now கொடுத்துருங்க. ஓகேவா? முடிஞ்சதா? இதுதான் உங்களுக்கான பிடிஎஃப். சரிங்களா? இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மேபி பே பண்ணும்போது ஏதாவது எரர் காமிச்சது, ஓகேங்களா, அமௌண்ட் டெபிட் ஆயிடுச்சு, ஆனா எனக்கு வந்து ஆர்டர் பிளேஸ் ஆகல அப்படி வந்ததுன்னா ஒரு ஒன் டே டூ டேஸ்க்குள்ளேயே ஒரு அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். நீங்க பயப்பட வேணாம். திருப்பி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணி வித்தின் ஒன் டேக்குள்ள உங்களுக்கு பிடிஎஃப் வந்து இமெயில்ல ஆட்டோமேட்டிக்கா வாட்ஸ்அப்லயும் உங்களுக்கு வந்து சென்ட் ஆயிரும். இது உங்களுக்கான களம். திருப்பியும் சொல்றேன், ஓகே, இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்புகள் எல்லா நேரமும் அமையாது, சில நேரங்கள் தான் அமையும். அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தியவர்கள் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. ஓகேங்களா? அதனால கண்டிப்பா இந்த குறைவான விலையில அதிகமான வினாக்களை நீங்க எடுக்கிறீங்க. அந்த வினாக்களை நீங்க பயனுள்ளதா நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான பிடிஎஃப் அப்டேட் நான் கொஸ்டின் சொல்றேன். அதை தாண்டி இன்னொரு ஒரு சூப்பரான அறிவிப்பு அடுத்த ஒரு ரெண்டு வாரங்கள்ல நான் உங்களோட சந்திக்கிறேன். அது குறித்து என்ன அப்டேட் என்னன்னு சொல்றேன். அது மாதிரி யுத்தம் செய் அண்ட் நக்கீரன் டெஸ்ட் பேட்ச் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது குறித்து நம்ம நாளைக்கு வீடியோல ரொம்ப டீட்டெயிலா பேசலாம். சரிங்களா? Thank you.